நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். புதிய லோடர் மவுண்டிங் இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் seven three five X T model வண்டிக்கு புதிய லோடர் மவுண்டிங் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிராக்டர் கஸ்டமருடைய டிராக்டருங்க. லோடர் மவுண்டிங் அவர்களுடைய பயன்பாட்டுக்கு புதிதாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. லோடருடைய பயன்பாடுகள் ஜல்லி, எம்சான், பீசான் டிராக்டர்கள் அல்லது டிப்பர்களுக்கு லோடு பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது தாங்க லோடர். ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அவர்களிடம் தாங்க புதிய லோடர் மவுண்டிங் ஃபிட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய டிராக்டர்களுக்கும் லோடர் மவுண்டிங் தேவைப்பட்டால் ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவர்களுடைய தொடர்பு எந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.